வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோஸில் நம்ம வந்து லவ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து ஹியூமனாக பிறந்த எல்லாருக்குமே இந்த உலகத்தில் எல்லாருக்குமே லவ்ங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ லவ் பண்ணாத மனுஷனே கிடையாது. ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக லவ் பண்ணாமல் அவங்க இருக்கவே மாட்டாங்க. ஸோ இப்போ வந்து லவ்வில் பற்றி நான் உங்களுக்கு நிறைய விஷயம் சொல்ல போகிறேன். ஸோ நான் சொல்ல போகிற Feelings அந்த லவ்வில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த லவ் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது உங்கள் லைஃப்க்கு நல்லது என்னை பொறுத்தளவுக்கு. ஸோ அதில் வந்து நான் சொல்ல போகிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ எமோஷ்னலாக எந்த ஒரு லவ்லேயும் போயிட்டு நம்ம அட்டாக் பண்ணுறது அது வேஸ்ட்டு தான். ஸோ வந்து நான் சொல்ல போகிற ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எமோஷ்னல் லவ் வந்து நோ. ஸோ வந்து எமோஷ்னலாக நம்ம ஒரு பொண்ணாக இருக்கட்டும் ஒரு பையனாக இருக்கட்டும் அவங்கக்கிட்ட போயிட்டு அழுது நம்மளோட எமோஷ்னலை சொல்லி நம்மளோட கஷ்டத்தை சொல்லி எமோஷ்னலாக லவ் பண்ண வைக்கிறது வந்து என்றைக்குமே அந்த லவ் வந்து சக்ஸஸ் ஆகாது. ஸோ அதே மாதிரி அந்த லவ்வில் கமிட்டடாக இருந்தாலும் எமோஷ்னலாக நம்ம ஒரு விஷயத்தை நம்ம வந்து அந்த பொண்ணாக இருந்துட்டும் அந்த பையனாக இருக்கட்டும் அவங்ககிட்ட நம்ம எமோஷ்னலாக அட்டாக் பண்ணி வாங்குறது வந்து கண்டிப்பாக ஒரு திங்ஸாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு லவ்வர்கிட்ட வாங்குற கிஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து எமோஷ்னலாக வாங்குறது வந்து கண்டிப்பாக என்றைக்குமே நிலைக்காது. அந்த லவ்வில் எப்போ பார்த்தாலும் எமோஷ்னலாகவே இருந்துச்சுன்னா அந்த கண்டிப்பாக அந்த லவ் வந்து நிலைக்காது. ஸோ வந்து எமோஷ்னலாக நமக்கு வர லவ்வாக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி கம்ப்ளீட்டாக இருக்கும்போது எமோஷ்னலாக நம்ம எமோஷ்னலாகவே அந்த லவ் நம்ம ஃபீல் பண்ணி லவ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அந்த லவ் வந்து என்றைக்குமே நிலைக்காது. ஸோ அந்த லவ்வை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. செகண்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, கெஞ்சி வர வைக்கிறது. ஒரு பொண்ணுக்கிட்ட போயிட்டு கெஞ்சி என்னை லவ் பண்ணுன்னு சொல்லி கெஞ்சுறது, நீ இல்லைனா நான் செத்துருவேன், எனக்கு எல்லாமே நீ தான், அந்த மாதிரி கெஞ்சி வர வைக்கிறதுல வந்து லவ்வே கிடையாது. உண்மையான ஆம்பளையாக இருந்தால் என்ன பண்ணணும், தன்னுடைய வீரத்தையும் தன்னுடைய திறமையும் காமிச்சு தான் லவ் வர வைக்கணும் அந்த பொண்ணுக்கிட்ட. நம்ம போயிட்டு கெஞ்சுறது, எதுக்கு எடுத்தாலும் கெஞ்சி அவுட்டிங் கூப்பிட்டாலும் கெஞ்சி கூப்பிடுறது, லவ் பண்ண வைக்கிறதும் கெஞ்சுறது. ஸோ இந்த மாதிரி கெஞ்சி வர லவ் கண்டிப்பாக வந்து வேண்டவே வேண்டாம். அதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அன்சக்ஸஸ்ஃபுல்லாக தான் முடியும். தேர்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ் சென்ஸு ஃபெசிலிட்டிஸ் பார்த்து வர வைக்கிறது. ஒரு பையனாக இருக்கட்டும் ஒரு பொண்ணாக இருக்கட்டும் அவங்களோட ட்ரெஸ் சென்ஸை பார்த்து, அவங்களுடைய ஃபெசிலிட்டிஸை பார்த்து, வசதியை பார்த்து, ஆடம்பரத்தை பார்த்து, அழகை பார்த்து நம்ம போய் லவ் பண்ணுறோம்னா கண்டிப்பாக வந்து அது வந்து ட்ரூ லவ்வே கிடையாது. அதுவும் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நம்மளை விட்டு போக தான் போகுது. அடுத்து ஃபோர்த் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, அவாய்ட் பண்ணுறது நம்ம லவ்வில். சரி, ஒன் சைடு லவ்வாக இருந்தாலும் சரி, கமிட்டடாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு ரீசனுக்காக நம்ம ஒரு ஏதாவது ஒன்று கேட்க போகிறோம், இப்போ அவுட்டிங் வாங்க போகலாம், தேட்டருக்கு போகலாம், ஸோ வாங்க நம்ம ரெஸ்டாரண்ட் போகலாம், நம்ம கூப்பிடும்போது அவங்க நம்மளை அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா, ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நம்மளை அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த லவ் வந்து நமக்கு வேண்டவே வேண்டாம். நமக்குன்னு சொல்கிறது நான் பொதுவாக சொல்கிறேன். அந்த மாதிரி நம்மளை அவாய்ட் பண்ணுற லவ் கண்டிப்பாக வேண்டவே வேண்டாம். அடுத்து ஃபிஃப்த்து பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, ரெஸ்பான்ஸ் ரெஸ்பெக்ட் ரெண்டுமே இருக்கணும் லவ்வில். ஸோ அது இருந்தால் தான் வந்து உண்மையான லவ். ரெஸ்பான்ஸும் இருக்கணும், நமக்கு ரெஸ்பெக்ட்டும் கொடுக்கணும். ஸோ ரெண்டுமே இல்லாத வந்து லவ்வே கிடையாது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு அந்த இடத்துல செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல உங்களுக்கு ரெஸ்பெக்ட் இல்லை, ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா அந்த லவ் வந்து கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ணுறது உங்கள் லைஃப்க்கு வந்து அது ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லுவேன். சிக்ஸ்த் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளை வேணும்னு தவிக்க விடுவாங்க.
ஒரு ஆணாக இருக்கட்டும் ஒரு பெண்ணாக இருக்கட்டும், ஸோ நம்ம மீட் பண்ணலான்னு சொல்கிறது, நம்ம பேசணும், கால் பண்ண சொல்லிட்டு நம்மளை வேணும்னு தவிக்க விட்டு நம்மளோட ஃபீலிங்ஸ் அவங்க வேடிக்கை பார்த்து அவங்களுக்கு வந்து சிரிப்பாங்க. ஸோ அது வந்து அந்த மாதிரி நம்மளை தவிக்க விடுற லவ் வந்து நமக்கு சுத்தமாக வேண்டவே வேண்டாம். சில பொண்ணுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேணும்னே நம்மளை சீனுக்காக நம்மளை வந்து தவிக்க விடுவாங்க லவ்வில். ஸோ அந்த மாதிரி நம்மளை தவிக்க விடுற பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, தவிக்க விடுற பையனாக இருந்தாலும் சரி, நமக்கு அந்த லவ்வில் வந்து ஒரு ஒர்த்தே இருக்காது. ஸோ அந்த மாதிரி தவிக்க விடுற லவ் வேண்டவே வேண்டாம். ஸோ செவன்த் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்ட் பண்ணுறது. ஸோ இப்போ ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான்னா ரெக்கமெண்ட் பண்ணி ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லி அந்த பொண்ணை லவ் பண்ண சொல்லு, இல்லைன்னா நான் செத்துருவேன், அந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணுறது. அதே மாதிரி கம்யூனிட்டாக இருக்கும்போது ரெக்கமெண்ட் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கேட்டு வாங்குறது. ஸோ இந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணி பண்ணி நம்ம ஒரு லவ்வில் வந்து நம்ம நிலச்சி இருக்கிறோம்னு நினைச்சோன்னா கண்டிப்பாக அது முடியவே முடியாது. ஸோ லவ்வில் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி வர்றது வந்து லவ்வே கிடையாது. இது வந்து நம்ம ஒரு கம்பெனிக்கு போயிட்டு வேலை கேட்குறோன்னா ரெக்கமெண்ட் பண்ணி வேலை வாங்கலாம். ஸோ லவ்வில் வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணி லவ் வாங்க முடியாது. ஸோ ரெக்கமெண்ட் பண்ணுறதுனால வர லவ் வந்து லவ் கிடையாது. அந்த மாதிரி லவ் உங்களுக்கு வேண்டாம். So at last point eighth point வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் பண்ணுறது. ஒரு பொண்ணுக்கிட்ட போயிட்டு ஃபோர்ஸ் பண்ணி நீ லவ் பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா நான் உன்னை கத்தியால் குத்திடுவேன், இல்லை என் கையை நான் கிழிச்சிப்பேன், என் பிளட்டால் உனக்கு வந்து உன் பேர் எழுதி தரேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி கட்டாயப்படுத்தி ஒரு பொண்ணை வந்து நம்ம லவ் பண்ண சொல்கிறது வந்து லவ்வே கிடையாது. இது ரொம்ப ரொம்ப வந்து இர்ரெஸ்பான்சிபிளாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து ஃபோர்ஸ் பண்ணி லவ் பண்ணுங்க, நம்ம லவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ண வர லவ்வும் வேண்டாம். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக வர லவ் வேணாம். செகண்ட் பாயிண்ட் கெஞ்சி வர லவ்வும் வேணாம். தேர்டு பாயிண்ட் ஃபெசிலிட்டிஸை பார்த்து வர லவ் வேணாம். ஃபோர்த்து பாயிண்ட் அவாய்ட் பண்ணுற லவ்வும் வேணாம். ஃபிஃப்த்து பாயிண்ட் ரெஸ்பான்ஸ் ரெஸ்பெக்ட் இல்லாத லவ்வும் வேண்டாம். சிக்ஸ்த்து பாயிண்ட் தவிக்க விடுற லவ்வும் வேணாம். செவன்த்து பாயிண்ட் ரெக்கமெண்ட் பண்ணுற லவ்வும் வேணாம். எயித்து பாயிண்ட் ஃபோர்ஸ் பண்ணுற லவ்வும் வேணாம். அப்போ என்ன லவ் தாண்டா நமக்கு வேணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் மேரேஜில் உங்களுடைய ஒய்ஃபு கழுத்தில் நீங்கள் தாலி கட்டும் போது உங்களுக்கு ஒரு ஃபீலிங் வரும் இல்லைங்களா? அந்த பொண்ணுக்கு எது இல்லைனாலும் பரவாயில்ல, கண்ணு இல்லைனாலும் பரவாயில்ல, ரெண்டு கை ரெண்டு கால் இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த பொண்ணு பணக்கார பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏழையாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பொண்ணை நான் வச்சு காப்பாற்றுவேன். அதே மாதிரி அந்த பொண்ணு உங்களை, இது என்னோட கணவன், இந்த என்னோட கணவனுக்கு என்ன இல்லைனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக என் கணவனை நான் காப்பாற்றுவேங்கிற ஒரு ஃபீலிங், அந்த உண்மையான மனசு இருக்குல்ல, உண்மையான அன்பு தான் எப்போதுமே வந்து உண்மையான லவ் என்னை பொறுத்தவரைக்கும். ஸோ அந்த மாதிரி மனசை பார்த்து உண்மையான அன்பை எதிர்பார்த்து வர லவ் தான் உண்மையான லவ். ஸோ கண்டிப்பாக உண்மையான அன்பை எதிர்பார்த்து லவ் பண்ணுங்கள். Thank you. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.